திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளில் டிட்வா புயல் எதிரொலி காரணமாக தொடர்ந்து பெய்த கனமழையின் காரணமாக தாழ்வான பகுதிகளிலும் மழைநீர் சூழ்ந்தது. குறிப்பாக மாங்குடி, கீழ்ப்பாதி, ஒதியத்தூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் குடியிருப்பு பகுதிகளுக்கு செல்லும் சாலை பகுதிகளை மழைநீர் சூழ்ந்தது. மழை நின்று 4 நாட்களுக்கு மேலாகியும் இதுவரை தண்ணீர் வடியாததால் பள்ளி செல்லும் மாணவர்கள், பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். மேலும் சாலையும் வயல் பகுதியும் முழுவதும் தண்ணீர் தேங்கி நிற்பதால் பாம்பு உள்ளிட்ட விஷ ஜந்துக்கள் வருவதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் தண்ணீர் சூழ்ந்துள்ள சாலை ஓரமாக மின்கம்பம் ஒன்று எந்த நேரத்திலும் இடிந்து விழுந்து விபத்து ஏற்படுத்தக்கூடிய நிலையில் உள்ளதால் தினந்தோறும் பொதுமக்கள் அச்சத்துடனே தண்ணீரில் நடந்து செல்லும் நிலையும் ஏற்பட்டுள்ளதாக பொதுமக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். உடனடியாக சேதமடைந்த மின்கம்பத்தை அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோடை காலங்களில் சாலையை உயர்த்தி தர வேண்டும், வடிகால் வாய்க்காலில் மண்டி கிடக்கும் வெங்காய தாமரை செடிகளை அகற்ற வேண்டும் என அரசுக்கு அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த மழை பெஞ்சதுனால 20 நாளா அந்த ரோட்ல தண்ணி தேங்கி நிக்குது. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு நாங்க பள்ளிக்கூடம் அழைச்சிக்கிட்டு போறதே அவ்வளவு சிரமமா இருக்கு. தண்ணி வடியவும் மாட்டேங்குது. மின்கம்பம் வேற எப்போ உழுவுமுனே தெரியல, அந்த அளவுக்கு டேமேஜா இருக்கு. அதையும் சரி பண்ணி கொடுங்க. இது தண்ணி வடியறதுக்கு எங்களுக்கு ஒரு வழி செஞ்சு கொடுங்க. பிள்ளைங்களை வச்சுக்கிறதுக்கு அவ்வளவு சிரமமா இருக்கு. நைட்டு பொழுதெல்லாம் பாம்பு பூச்சி என்னென்னமோ அவ்வளவு வருது. வச்சுக்கிட்டு இருக்க அவ்வளவு சிரமமா இருக்கு. அதனால அதுக்கான ஒரு வழியை நீங்க சீக்கிரமா சரி செஞ்சு கொடுங்க எங்களுக்காக. இந்த தண்ணி வடிய ஒரு வடிகால் இல்லை, அதை சரி செஞ்சு கொடுத்தாதான் நாங்க நடக்கலாம். 20 நாளா அந்த தண்ணி தேங்கி இந்த நிலைமையிலே தான் இருக்கு. நாங்க பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு எங்களுக்குமே தெரியல. ரோடு கொஞ்சம் உயர்த்தி கொடுத்தா தேவலாம், உயர்த்தாம அப்படியே இருக்கு. குளமும் ரோடு வயல் எல்லாம் ஒரே அளவுல இருக்கிறதுனால தண்ணி அப்படியே நிக்குது. இடுப்பளவு தண்ணியில பிள்ளைங்களை தூக்கிக்கிட்டு போயிட்டு வர வேண்டியதா இருக்கு டெய்லியும் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம். அதுக்காக ஏதாச்சும் நீங்க ஒரு வழி செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா அந்த தண்ணி வடிகிறதுக்கு ஃபர்ஸ்ட் செய்யுங்க. மின்கம்பம் எப்போ உழுவும்னு தெரியல, அதை ஒரு சரி செஞ்சு கொடுங்க. செடி தேங்கினதுனாலயுமே தண்ணி ஓடவும் மாட்டேங்குது. அதுக்கான சரியான வடிகாலும் இல்லை இங்க. வடிகாலையும் சரி செஞ்சு கொடுங்க.